Agananuru padal. மருதம் ஊடல் தவிர் திணை மருதம். துறை தலைமகள் தன்னைப் புறங்கூறினாளாகக் கேட்ட பரத்தை அவட்குப் பாங்காயினார் கேட்ப சொல்லியது. பாடியவர் ஆலங்குடி வங்கனார். பாடப்பட்டவர் தலைமகள். இழி அகைந்தன்ன தாமரைப் பழனத்து. பொறி அகைந்தன்ன பொங்கு பல் சிறுமீன். வெறி கொள் பாசடை உணீஇ இயற்பைப்பப். பறை தபு முது சிரல் அசைபு வந்து இருக்கும் துறைகேழ் ஊரன் பெண்டு தன் கொழுநனை நம்மொடு புலக்கும் என்ப நாம் அது செய்யாமாயினும் உய்யாமையின். செறிதொடி தவுர்ப்ப வீசி சிறிது அவன் உளமந்து வருகம் சென்மோ தோழி. ஒளிறு வாட் தானைக் கொற்றச் செழியன் வெளிறு இல் கற்பின் மண்டு அமர் அழுதொறும். களிறு பெறு வல்சிப் பாணன் எறியும் தண்ணுமை கண்ணின் அலையர் தன் வயிறே. கொடுக்கப்பட்ட தோழி! நெருப்பு தணலைப் போல தாமரை நிறைந்த குளத்தில் பொரி அரிசியைப் போல துள்ளும் சிறிய மீன்களை வாசனை மிகுந்த பசுமையான இலைகளையுடைய இடத்தில் உண்டு மெதுவாகப் பறந்து வந்து அமரும் நரைத்த முதுமையான மீன்கொத்தி இருக்கும் துறைக்கு உரியவன் அந்த ஊரன். அவன் மனைவி நம்மைப் பார்த்து தன் கணவன் நம்முடன் பழக்கம் வைத்து இருப்பதற்கு கோபப்படுவாள். நாம் அந்த தவற்றை செய்யவில்லை என்றாலும் அவளுடைய கோபத்தில் இருந்து தப்பிக்க முடியாது. அதனால் நெருக்கமான வளையல்களை கழற்றி எறிந்துவிட்டு சிறிது தூரம் தள்ளாடி நடப்பது போல் நடிப்போம் வா. ஒளிரும் வாள் ஏந்திய சேயாழ மன்னன் போர்க்களத்தில் யானைகளை வென்று பாணர்களுக்கு உணவளிக்கும் வள்ளல். அவனுடைய தண்ணுமை என்னும் இசைக்கருவியின் ஓசை தன் வயிற்றை நிறைக்கச் செய்யும். பாணன் போற்றும் கொற்றச் செழியனின் நாட்டின் வளத்தை வருணிக்கும் பாடல் இது. தாமரை நிறைந்த வயல்களில் சிறு மீன்கள் துள்ளி விளையாடும். வயதான சிரல் பறவை மெல்ல வந்து அமரும் துறைகள் கொண்ட ஊரின் தலைவன் தன் மனைவியோடு பிணக்கு கொள்கிறான். தோழியுடன் தலைவி அவனது பிரிவை ஆற்ற முடியாமல் வளையல்களை ஒலிக்க விட்டு மெல்ல அவனருகில் செல்ல விழைகிறாள். செழியனின் வீரத்தையும் கொடைத்தன்மையையும் இப்பாடல் சிறப்பிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.